வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்கள் ஜனவரி 31க்குள் இதை முடிக்கலன்னா அவங்களோட ரேஷன் கார்டு வந்து ரத்து செய்ய உத்தரவிட்டிருக்காங்க அரசாங்கம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் அதுக்கப்புறம் எதையுமே வாங்க முடியாதுன்னு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி 31ஆம் தேதிக்குள் இந்த அப்டேட்டை முடிக்காவிட்டால் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் உடனே இந்த அப்டேட்டை முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ரேஷன் கார்டில் எதுவும் வாங்க முடியாது. ரேஷன் கார்டு என்பது ஏழை எளிய மக்களுக்கு அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படும் ஒரு ஆவணமாகும். ரேஷன் கார்டு வைத்து அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, எண்ணெய் போன்ற பொருட்களை மலிவு விலையில் வாங்கிக் கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு அரசின் மற்ற திட்டங்கள் மூலமாகவும் உதவி கிடைக்கிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, பொங்கல் பரிசு போன்ற பல்வேறு உதவிகள் கிடைக்கின்றன. ரேஷன் கார்டை பயன்படுத்தும் மக்களுக்கு அவ்வப்போது பல வகையான அப்டேட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதேபோல ரேஷன் கார்டு தொடர்பான பல விதிமுறைகளை அரசு மாற்றுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அது தொடர்பான விதிமுறைகள் பற்றி தெரிந்திருக்க வேண்டும். இதன் மூலம் ரேஷன் கார்டு மூலம் கிடைக்கும் பலன்களை தவறவிடாமல் இருக்கவும் தேவையான பணிகளை சரியான நேரத்தில் முடிக்கவும் முடியும். இந்திய அரசு பல்வேறு வகையான ரேஷன் கார்டுகளை வழங்கியுள்ளது. அனைவருக்கும் வெவ்வேறு விதிகளை உருவாக்கியுள்ளது. எந்த வகையான ரேஷன் கார்டு வைத்திருந்தாலும் அந்த ரேஷன் கார்டு தொடர்பான விதிமுறைகளை பின்பற்றுவது கட்டாயம். அதை பின்பற்றாவிட்டால் ரேஷன் சேவையும் நிறுத்தப்படலாம். அதாவது அந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தி எதையும் வாங்க முடியாது. ரேஷன் கார்டை பயன்படுத்தும் அனைவருக்கும் KYC சரிபார்ப்பு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனவே KYC சரிபார்ப்பு செய்து கொள்ளாதவர்கள் தங்கள் அதை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டும். KYC சரிபார்ப்பு என்பது வாடிக்கையாளர்களை தெரிந்து கொள்ளும் நடைமுறையாகும். KYC சரிபார்ப்பை முடிக்க ration card, Aadhaar card, mobile number, கைரேகை சரிபார்ப்பு ஆகியவை அவசியம். ஜனவரி 31ஆம் தேதிக்குள் KYC செயல்முறையை முடிக்க தவறினால் பயனாளிகளின் ரேஷன் கார்டுகள் ஒடிசா அரசால் ரத்து செய்யப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதை உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் கிருஷ்ண சந்திரபத்ரா தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலத்தில் 49 லட்சத்திற்கும் மேற்பட்ட ரேஷன் கார்டு பயனாளிகள் eKYC செயல்முறையை இன்னும் முடிக்கவில்லை என்று தெரியவந்துள்ளது. ரேஷன் கார்டு பயனாளிகளுக்கான KYC செயல்முறையை முடிப்பதற்கான பணியை இன்னும் செய்யாதவர்கள் பயன்பெறும் வகையில் மாநில அரசு ஜனவரி 31 வரை நீட்டித்துள்ளது. உள்ளூர் மின்னணு பொது சேவை விற்பனை நிலையங்கள் அல்லது ரேஷன் விநியோக மையங்களில் பயனாளிகள் தங்கள் KYC சரிபார்ப்பை முடிக்குமாறு மாநில அரசு வலியுறுத்தியுள்ளது. பொது விநியோக திட்டத்தின் கீழ் தகுதியான அனைத்து பயனாளிகளுக்கும் KYC சரிபார்ப்பு செயல்முறையை முடித்த பிறகு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். இந்த செயல்முறையை எளிதாக்க மாநிலத்திலும் தற்போது பிற மாநிலங்களில் வசிக்கும் பயனாளிகளுக்கு உதவுமாறு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.